வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் வந்து கிறிஸ்டினூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உணவட்டுனா கடற்கரை வந்து எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதாவது காலி மற்றும் காலி கோட்டையிலிருந்து சுமார் பதினஞ்சு நிமிட தூரத்தில் வந்து அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உணவடுனா வந்து ஒரு பிரபலமான ஒரு கடற்கரை ஒரு நகரமாக காணப்படுகிறது. இது வந்து பல ஆண்டுகளாக வந்து கடற்கரை ஆர்வலர்களை வந்து ஈர்த்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். உணவகங்கள், பார்க்கள் மற்றும் கடற்கரை முகப்பு, ஓய்வு விடுதிகள் நிறைந்த தங்க கடற்கரையின் வந்து கச்சிதமாக கவர்ந்திருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உணவடுனா கடற்கரை வந்து இந்த கடற்கரையின் நகரத்தில் வந்து பொழுதுபோக்குகளையும் ஓய்வெடுக்கவும் ரசிக்கவும் நீங்கள் பார்க்க வேணும் அப்படின்னு சொன்னால் இங்கே போகலாம். உணவடுனா கடற்கரையை வந்து கண்டிப்பாக பார்க்க வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா, உணவடுனா நகரம் அதாவது பயணிக்கான பல செயல்பாடுகள் வந்து நிரம்பி உள்ளதாம். இது குடும்பங்கள் வந்து சக பணிப்பாளர்கள் கூட்டாளர்களுக்கு வந்து சாத்தியமாக காணப்படுகிறதாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், உணவடுனா வந்து கடற்கரை வந்து இலங்கையின் காலி மாவட்டத்தில் உள்ள உணவடுனா நகரில் தான் இருக்கிறது. கடற்கரை ஒரு வந்து கிலோ ஒரு கிலோமீட்டர் நீளம் கொண்டது அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றும் வந்து பசுமையான வெப்பமண்டல பசுமையால் வந்து சூழப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். உணவடுதுனா வந்து ஒரு காலத்தில் வந்து ஐரோப்பிய வந்து வர்த்தகங்களாலும் வந்து பின்னர் டச்சு மற்றும் போர்த்துகீசர்களாலும் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வர்த்தக துறைமுகமாகவும் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு வந்து பிரபலமான சுற்றுலாத்தலமாகவும் அற்புதமான அழகு மற்றும் துடிப்பான ஒரு கலாச்சாரமாகவும் இது அறியப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இன்றைய தினம் வந்து நாங்கள் வந்து உணவடுனா கடற்கரையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.